அல்லாஹுடைய பயங்கரமான சோதனைகள் இறங்கி இருக்கக்கூடிய காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த சோதனைக்குரிய பல அறிகுறிகளை இன்று நாங்கள் கண்முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை பற்றி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். அந்த எல்லா சோதனைகளும் தற்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன பயங்கரமான சோதனைகளை வகைப்படுத்தினார்கள், அந்த சோதனைகள் இறங்கும் பொழுது நாம் அதிலிருந்து மீளுவதற்கு என்ன வழி என்பதை பற்றி தெளிவாக இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பயங்கரமான சோதனைகள் மலர்ந்த ஒரு காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய அதிபயங்கரமான சோதனைகள் இன்று முழு உலகத்திலும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்படியாப்பட்ட சோதனைகள் மக்களுக்கு மத்தியிலே உண்டாகும் என்று ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விடயங்களை வகைப்படுத்தினார்கள். அவைகளெல்லாம் நம்முடைய கண்முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இன்று ஒவ்வொரு மனிதரை எடுத்துக்கொண்டால் அவருடைய வாழ்க்கையை எடுத்தாலே சோதனை களமாகத்தான் அவருடைய முழு வாழ்க்கையும் ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு என்றால் ஈமானை எடுத்துக்கொண்டாலும் அதிலும் பயங்கரமான சோதனை, உலக வாழ்க்கை எடுத்துக்கொண்டாலும் அதிலும் பயங்கரமான சோதனை, அவருடைய சம்பாத்தியத்தை எடுத்தாலும் அதிலும் பயங்கரமான சோதனை, குழந்தைகள் மனைவி எடுத்தாலும் அதிலும் பயங்கரமான சோதனை. இப்படி மனிதன் நினைக்கக்கூடிய எல்லா விடயத்திலும் சோதனைகள் குடிக்கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அதிலே மிக முக்கியமான சோதனை தான் நம்முடைய ஈமானுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனை. எப்படியாப்பட்ட காலம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்தை பற்றி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால சொன்னார்கள். திர்மிதியுடைய இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபதாவது ரிவாயத், இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை அப்வாபுல் ஃபித்தனி அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பாடத்துக்கு கீழால் கொண்டு வருகிறார்கள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யத்தி அலன் நாசி ஜமானுன், மக்களின் மீது ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படியாப்பட்டது என்றால், அஸ்ஸாபிரு ஃபீஹிம் அலா தீனிஹி, மார்க்கத்தின் மீது மக்களிலே பொறுமையாக இருக்கக்கூடியவர் கல் காபிது அலல் ஜம்ரி, தணல் கட்டியை கையிலே பற்றி பிடித்து கொண்டவரை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது அருமையானவர்களே, ஒரு தணல் கட்டியை கையிலே வைப்பதாக இருந்தால் எந்த அளவுக்கு அந்த மனிதன் வலியை உணர்வானோ, இதே போல கடைசி காலத்திலே மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய பொறுமை அவசியம் என்று இந்த ஹதீஸின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அளவுக்கு மார்க்கத்துடன் வாழ்பவர்கள் இந்த உலகத்திலே மிகவும் குறைந்து விடுவார்கள். பேரிலே முஸ்லிமாக இருப்பார்கள், வாழ்க்கையிலே இஸ்லாம் இருக்காது. தன்னுடைய மனோ இச்சை சொன்ன பிரகாரம் இந்த உலகத்துடைய ஆசா பாசங்களுக்கு ஆசைப்பட்டு தங்களுடைய மார்க்கத்தையே விற்று விடுவார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்தார்கள் என்றால், யபீஉ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்துடைய அற்ப சுகத்துக்காக வேண்டி தங்களுடைய மார்க்கத்தையே விற்று விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, நபி அவர்கள் எப்படியாப்பட்ட ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். உள்ளங்கையிலே தணல் கட்டியை வைப்பது போலத்தான் மார்க்கத்துடன் வாழ்வது என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, தணல் கட்டியை உள்ளங்கையில் வைப்பதை நாங்கள் விட்டு விடுவோம். அந்த தணல் கட்டியுடைய சூடு கையிலே பட்டால் எந்த அளவுக்கு ஒரு வலியை நாங்கள் உணர்வோம். இப்படியாப்பட்ட அந்த சூடு பட்டாலே வலி ஏற்படும் என்று சொன்னால் அந்த தணல் கட்டியை கைப்பற்றி இருப்பவர், பிடித்து கொண்டிருப்பவர் எப்படியாப்பட்ட வலியை அனுபவிப்பார் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதே போலத்தான் கடைசி காலத்திலே மக்கள் மார்க்கத்துடன் வாழ்வதற்கு மிகப்பெரிய பொறுமை அவசியம். பொறுமை இல்லாவிட்டால் ஹிஃப்துத்தீன், தீனை பாதுகாப்பது மிகவும் கடினம் என்று இந்த வார்த்தையின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு என்ன காரணம்? பயங்கரமான சோதனைகள் மனிதனை ஆட்கொள்ளும். இந்த சோதனைகளிலிருந்து மீள முடியாமல் சிலர் இஸ்லாத்தை விற்றே மதம் மாறி விடுவார்கள். அந்நிய கலாச்சாரங்களுக்கு ஆசைப்பட்டு இந்த இஸ்லாத்திலே வாழ்வதற்கு எம்மால் முடியாது, நாம் விரும்பிய பிரகாரம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் வேறு மதத்திற்கு தான் செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த ஐரோப்பிய கலாச்சாரங்களுக்கு ஆசைப்பட்டு எத்தனை பேர் இன்று மார்க்கத்தை விட்டு போகக்கூடிய காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இன்று நம்முடைய முஸ்லிம் சகோதர சகோதரிகளில் சிலர் கூறக்கூடிய வார்த்தைகளையும் நாங்கள் கேட்டதுண்டு. என்ன? நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் இந்த காலத்திலே எம்மால் வாழ முடியாது, இது டெக்னாலஜியுடைய காலம், இது நியூ ஜெனரேஷன், இதிலே இந்த ஜெனரேஷனுக்கு ஏற்றாற்போர்தான் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர இவ்வாறு இஸ்லாம் சொன்ன பிரகாரம் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியாது என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் நம்முடைய காதுகளின் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதை பற்றி தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படியாப்பட்ட ஒரு காலம் வரும் என்றார்கள். அந்த காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இப்படியாப்பட்ட சோதனைகளை விட்டு அல்லாஹ் எம்மையும் எம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம்களையும் பாதுகாத்தருள்வானாக. இப்படியாப்பட்ட சோதனைகள் ஏன் ஏற்படுகின்றன? அதற்கு முக்கியமான இரண்டு காரணங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அபூ தாவூதிலே வரக்கூடிய நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ரிவாயத். இந்த ஹதீஸை இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாபுல் மலாஹிம் என்ற பாடத்தில் பாபு ததாஇல் உமமி அலல் இஸ்லாம் என்ற பகுதிக்கு கீழால் கொண்டு வருகிறார்கள். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யூஷிகுல் உமம் அன் ததாஅ அலைக்கும் கமா ததாஅல் அகலத்து இலா கஸ்அதிஹா. நபி அவர்கள் சொன்னார்கள், சாப்பாட்டிற்கு எப்படி இந்த இடத்திலே ஆள் தேவை, இந்த இடத்திலே வந்து அமருங்கள் என்று கூவி அழைப்போமோ, இது போல அந்நியர்கள் முஸ்லிம்களை சண்டைக்காக வேண்டி யுத்தத்திற்காக வேண்டி கூவி அழைக்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது என்று சொன்னார்கள். சாப்பாட்டிற்கு அழைப்பது போல் யுத்தத்திற்கு அழைப்பார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சஹாபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் வமின் கில்லத்தின் நஹ்னு யௌமஇதின், அந்த நாளிலே நாங்கள் மிகவும் குறைந்தவர்களாய் இருப்போம் என்று கேட்கிறார். அதாவது அந்த காலத்தில் இப்படி எதிரிகள் முஸ்லிம்களை கூவி அழைப்பதாக இருந்தால் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவானதாகவா இருக்கும் என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், லா, அவ்வாறு கிடையாது. பல் அன்தும் யௌம இதின் கசீர், மாற்றமாக அந்த நாளிலே நீங்கள் அதிகமானவர்கள் இருப்பீர்கள். ஆனால் வலா கின்னக்கும் குஸாஉன் க குஸா இஸ்ஸைல், வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்ட சருகுகளைப் போல நீங்கள் இருப்பீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வெள்ளத்திலே அடிப்பட்டு செல்லக்கூடிய குப்பைகள் சருகுகள் எப்படி கரையோடு ஒதுங்கிவிடுமோ இது போல உங்களுடைய நிலைமை அந்த காலத்திலே ஏற்பட்டிருக்கும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலயன்ஸிஅன்னல்லாஹு மின் சுதூரி அதுவிக்கும் அல் மஹாபத மின்கும். எப்படியாப்பட்ட வார்த்தையை பாவித்தார்கள் தெரியுமா? உங்களை பற்றிய பயத்தை, ஒரு கண்ணியத்தை காஃபிர்களுடைய உள்ளத்தில் இருந்து அல்லாஹ் எடுத்து விடுவான். எதிரிகளுடைய உள்ளத்தில் இருந்து உங்களை பற்றிய பயத்தை எடுத்து வலயக்திஃபன்ன ஃபீ குலூபிக்குமுல் வஹ்ன், உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் வஹ்ன் என்பதை போட்டு விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உடனே ஒரு சஹாபி, மல் வஹ்னு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே வஹ்ன் என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலகத்தின் மோகமும் மரணத்தை வெறுப்பதும் என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த இரண்டு காரணம் தான் உலகத்திலே சோதனைகள் ஏற்படுவது என்று இந்த ஹதீஸின் மூலமாக நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அருமையானவர்களே, இன்று நம்முடைய சகோதரர்களை எடுத்தாலும் உங்களுக்கு மரணமாவதற்கு விருப்பமா என்று கேட்டால் அவர் என்ன கூறுவார்? எனக்கு அப்படியெல்லாம் ஐடியா கிடையாது, நான் வாழ்க்கையில் செட்டிலாக வேண்டும், என்னுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஃபியூச்சரை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி மரணத்தை விரும்புவேன் என்று மரணத்தை வெறுப்பார்கள் என்று யாரை எடுத்துக்கொண்டாலும் உலக மோகம் தான். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே நான் சந்தோஷமாக வாழ வேண்டும், கொடிக்கட்டி பறக்க வேண்டும், உலகத்திலே ஆடம்பரமாக நான் வாழ வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை போல வேறு யாருடைய வாழ்க்கையும் இருக்கக்கூடாது என்று பலர் கனவு கோட்டை கட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இரண்டு காரணங்கள், உலகத்துடைய மோகம், மரணத்தை வெறுப்பது தான் சோதனைக்குரிய முக்கியமான அடையாளம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகைப்படுத்தினார்கள். இதனால் கண்ணியமானவர்களே, எல்லா ரீதியிலும் இன்று சோதனைகள் ஏற்பட்டு விட்டது. அல்லாஹ்வை மறந்து விட்டார்கள், நபி அவர்களுடைய வாழ்க்கையை மறந்து விட்டார்கள், இஸ்லாத்துடைய போதனைகளை விட்டு விட்டார்கள். ஏதாவது யாராவது ஒருவர் சொன்னால் என்ன சொல்கிறார்கள் அருமையானவர்களே? எங்களுக்கு தெரியும், நாங்களும் படித்திருக்கிறோம், நீங்கள் யார் எங்களுக்கு சொல்வதற்கு, நீங்கள் உங்களுடைய வேலையை பார்த்துக் கொள்ளுங்கள், அல்லாஹும் நானும் பார்த்துக் கொள்கிறோம் என்று முகத்திலே பாயக்கூடிய சிலருடைய பேச்சையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். அருமையானவர்களே, மவாரிது லம்ஆன் என்ற கிதாபுல நீண்ட ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நாளுடைய அடையாளங்களை சொல்லிக் கொண்டு வந்து யகூனுல் முஃமினு அதல்லம் மினல் அமதி, ஒரு அடிமை பெண்ணை விட ஒரு முஃமின் மிகவும் இழிவானவனாக கடைசி காலத்திலே கருதப்படுவான். ஏன்? மிம்மா யரா மினல் முன்கரி லா யஸ்ததீஉ யுகைரஹு, அவன் கண்ணால் சில இஸ்லாத்திற்கு முரணான விடயங்களை பார்ப்பான், ஆனாலும் அவனால் அதை மாற்றுவதற்கு சக்தி பெறாமல் அவன் உருகுவான். எந்த அளவுக்கென்றால் யதூபு கல்புஹு கமா யதூபுல் மில்ஹு ஃபில் மா, தண்ணீரிலே உப்பு கட்டியை போட்டால் எப்படி கரைந்து விடுமோ இது போல இந்த அநியாயங்களை, இஸ்லாத்திற்கு முரணான விடயங்களை கண்ணால் பார்க்கும் பொழுது அதை சொல்ல முடியாமல் இவனுடைய உள்ளம் உருகும். இந்த அளவுக்கு முஃமினுடைய நிலைமை கடைசி காலத்திலே மாறும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இன்று இஸ்லாத்துக்கு முரணான எத்தனை விடயங்கள் கண்முன்னால் நடக்கிறது. யாராவது இதை சொல்ல போனால் பாவம் செய்தவருக்குத்தான் அதிகமானவர்கள் சப்போர்ட் பண்ணுகிறார்களே தவிர இந்த பாவத்தை தட்டி கேட்டவருக்கு மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறார்கள். ஆகவே இது மறுமை நாளுடைய அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே அருமையானவர்களே, பயங்கரமான சோதனையுடைய காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய சோதனைகள் உலகத்திலே இறங்கிவிட்டது. இந்த சோதனைகளில் இருந்து நாங்கள் வெளியாக வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அது அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதுதான். கண்ணியமானவர்களே, நாங்கள் செய்யக்கூடிய இந்த பாவங்களுக்கு தௌபா செய்துவிட்டு முடியுமான அளவு அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வேண்டும். தொழுகையின் மூலமாக, இஸ்திக்ஃபாரின் மூலமாக, பாவ மன்னிப்பின் மூலமாக, துஆவின் மூலமாக அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவது தான் இந்த சோதனைகளிலிருந்து மீட்சி பெறுவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி அவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.